வாக்கர்த்தா விவசம் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகதப்பிதரவ் வந்தே பார்வதி பரமேஸ்வர் எல்லாமல்ல அமையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார வெந்தங்களையும் என்னுடைய அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜாய் நமச்சிவாய் ஜூலை மாத ராசி பலன்கள் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே ஜூலை மாதம் இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை ஃபர்ஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார் குரு சூரியன் தொடர்பு இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு அதுவும் கழகத்தில் ஏற்படுது அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ் ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அப்போ விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் நல்லா இருக்கும் அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும் எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும் இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்க அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம் முக்கியமான விஷயங்கள் அதாவது எழுகின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள் ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ இதை நம்ம ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம் ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபுடிகளை செஞ்சிடும் எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம் நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும் அப்போ நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள் எடுக்கின்ற விஷயங்கள் ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும் எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும் அந்த மாதிரி என்ன திடீர் குழப்பங்கள் திடீர் மாற்றங்கள் இதையெல்லாம் க்ராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும் அப்போ அற்புதமான காம்பினேஷன் அதே போல் சூரியன் புதன் தொடர்பு இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்ததாக செவ்வாய்க்கேது தொடர்பு சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்போ செவ்வாயோட அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான் அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடாக செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்காந்துருக்கு அந்த செவ்வாய்க்கு தொடர்பு ஏற்படுகிறது அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம் அரசாங்கத்திற்கான கழகங்கள் அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள் அதாவது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள் போர் பதற்றங்கள் இல்லை கலகங்கள் மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள் கழகம் மீ மெயினாக கழகங்கள் அதே போல் செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்ன தான் ஒரு தைரியமாக ஒரு வீரியத்தோடு தைரியசாலியாக இருந்தாலும் பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க இதேன்னு ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார் ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்திடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு அது சகோதரத்துவமாக இருக்கலாம் பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம் ஆனால் பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு பில்டர்ஸு அந்த ரியல் எஸ்டேட்ஸ் செய்யக்கூடியவர்கள் ப்ரமோட்டர்ஸு லேண்ட் ப்ரமோட்டர்ஸு கனிம வளங்கள் குவாரிகள் க்ரெஷர்ஸ் இதெல்லாம் லாக்காரமாக இருக்கலாம் அப்போ இந்த செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும் வம்பு வழக்குகள் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள் இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு எதுவால் அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது ஸோ இது இது எல்லா அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாரு கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வனையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை அன்பார்ந்த விருச்சகராசி நேயர்களே அற்புதமான கால நேரம் விருச்சகராசியை பொறுத்தவரையிலும் காலமும் நேரமும் உங்களுக்கு துணை நிற்கின்றது ராசி பார்க்குறோம் ஒரு பக்கம் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருந்ததுன்னா குடும்பத்தில் ஒரு சில மன கஷ்டங்கள் மனக்கவலைகள் குறிப்பாக இந்த அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம்னா பிள்ளைகளை பற்றிய கவலைகள் பசங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு பசங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு இவனுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் பொண்ணுக்கு என்ன பண்ணலாம் பையனுக்கு என்ன பண்ணலாம் எப்படி இவனை வந்து நம்ம கரையேற்றுவது இந்த மாதிரியான கவலைகள் அப்போது ராசி நேயர்களே ஒரு பக்கம் குடும்பம் சிறப்பாக இருக்குமே ஆனால் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குமே ஆனால் இந்த பக்கம் வருமானம் பாதிக்கப்படும் அப்படி வருமானமும் தொழிலும் வேலையும் உத்தியோகமும் சிறப்பாக இருக்குன்னா இந்த பக்கம் குடும்பம் பாதிக்கப்படும் அப்போது குடும்பமும் வருமானமும் இரு கண்கள் இது ரெண்டும் ரெண்டும் ஒரே பார்வையாக இருந்தால் ஒரு ஃபுல்ஃபில்லான லைஃப் கிடைக்கும் பூரணமான வாழ்க்கை அந்த மாதிரி கடந்த காலங்கள் கடந்த மாதங்களில் ஒரு கண்ணில் கண்ணீரும் ஒரு கண்ணில் பன்னீருமாக இருந்திருக்கும் குளுமையாக இது நல்லா குளுமையாக இருக்கும் இங்கே ஹீட்டாக இருக்கும் அப்படியே மாற்றி மாற்றி நடந்து கொண்டிருக்கும் அப்போ இந்த மாதிரியான மாற்றங்களில் கஷ்டங்களில் இருக்கக்கூடிய இருந்த விச்சகராசி நேயர்களே எனக்கு அதெல்லாம் ஓகே சாமி சிறப்பாக இருக்க சாமி எனக்கு இதுதான் சரியில்லை வேலையெல்லாம் எனக்கு ஓகே ஆனால் வேலை செய்கிற இடத்துல தான் எனக்கு பிடிக்கலை இந்த மாதிரி சொல்கிறது உண்டு எனக்கு எங்கள் எங்கள் ஓனர் கூட எனக்கு ஒத்துக்கிட்டார் அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் வந்து ஃபோன் திருப்பூர் வந்து பேசுகிறாங்க என்னுடைய பையர் கூட எனக்கு ஓகே அவங்க வந்து ஒரு காட்டன் மில் வச்சு நடத்துகிறாங்க பெரிய காட்டன் மில்லு ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கு பையர்ஸ் எல்லாமே ஓகே எனக்கு வந்து லேபர் சரியில்லை என்கிட்ட வேலை செய்கிறவங்க சரியில்லை சாமி சரி பண்ணி கொடுங்க என்னதான் பிரச்சனைன்னு தெரியல திருப்பூர்ல ஒரு மில் வச்சு நடத்துறாங்க பெரிய மில்லு அப்ப அதை போல ஏதோ ஒரு விஷயம் சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்க கையை மீறி போயிருக்கும் பையர் தான் உயர்ந்தவன் அவன் வந்து ஆர்டர்ஸ் ரெடியா இருக்கு ஆனா தொழிலாளிங்கிறவங்க முதலாளிக்கு கட்டுப்பட்டவங்க அவங்களால இம்சை பாருங்கள் இதுதான் கிரகம் இதுதான் கால நேரம் அப்போ ஒரு வழியில் முன்னேற்றம் வரும்போது இன்னொரு பக்கம் அந்த தடையை வந்து முன்னாடி நிற்கும் போது விருச்சகராசி நேர்களே உங்களால் சரிவர வெற்றி பெற முடியாது இதை போன்ற சுணக்கம் இது போன்ற ஒரு சுணக்கம் ஒரு காரிய தடை இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை ஆனால் இந்த ஜூலை மாதம் இந்த காட்சிகள் மாறப்போகுது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் பத்தாவது வீட்டில் கர்மஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க கவலைப்படாதீங்க விருச்சகராசினியர்களே பத்தில் இரண்டு பாவிகள் இருக்கிறார்கள் கட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்று சொல்லுவார்கள் அதை போல மிருச்சகராசி என்பர்களே பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல கர்மஸ்தானத்துக்கு அதிபதியே சூரியன் தான் சனி சூரியன் சேர்க்கை சனி சூரியன் சேர்க்கை அப்ப பத்தாவது வீட்டில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அதே போல உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் கர்மஸ்தானத்துல உட்கார்ந்து வீடு கொடுத்த சூரியன் உங்க ராசிக்கு எட்டில் மறைவு பத்தாம் அதிபதி எட்டில் மறைவு சிறப்பு பத்துக்குடையவன் எட்டில் மறைவது சிறப்புங்க ஐயா அங்கே யார் கூட இருக்கிறாங்க இரண்டு அஞ்சு கூடைய குருவோடு இணைந்திருக்கிறார் சூரிய பகவான் இதெல்லாம் இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் விருச்சகராசிக்கு நல்ல யோகமான ஒரு கிரக அமைப்பாக அமைகிறது இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கிரக அமைப்பு நன்மையை செய்யக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரக அமைப்பெல்லாம் மீண்டும் அமைவது கடினம் அப்ப காற்றுள்ள போதே தூற்றிக்குள் என்ற வார்த்தைக்கு இணங்க விருச்சகராசி என்பர்களே நடக்காத பல அதிசயங்கள் நடக்காத காரியங்கள் எல்லாம் இந்த ஜூலை மாசத்துல நீங்க செஞ்சு முடிச்சுக்கிறது உங்களுடைய திறமை அப்ப அதுதான் சொன்னேன் காற்றுள்ள போதே தூற்றிக்குள் அப்ப ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கு இப்ப நீங்க வேட்டைக்கு போனீங்கன்னா ஜெயிச்சுட்டு வந்துடலாம் நேற்று போன சாமி தோத்துட்டேன் முந்தாணியத்து போனேன் ஒரு வாரமா போற சாமி போயிட்டு போயிட்டு வரேன் ஐயா இன்றைக்கி போனீங்களா இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்களாண்ணா அங்கே ஜோசியம் பார்த்தேன் இங்கே ஜாதகம் பார்த்தேன் அந்த கோவில் போகாத கோவில் இல்லை ஏற்றாத தீபம் இல்லை செய்யாத பரிகாரங்கள் இல்லை நான் இப்படித்தான் இருக்குது சார் நல் நிறைய தானம் தர்மம் பண்ணுறேன் எல்லாம் ஆயாராக சொல்கிறீங்க அதுக்கு கிரக அமைப்பு இருக்கும்போது கால நேரம் சரியான கால நேரத்தில் நீங்கள் அதை செஞ்சீங்களா என்பது தான் கேள்வி அப்போ ராசி என்பர்களே உங்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டுமோ பையன் நல்லபடியாக படிக்கணும் பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கணும் நீட் ஜேஇ போன்ற எக்ஸாம் எழுதியிருக்காங்க சாமி அவனுக்கு இடம் கிடைக்கணும் அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க நீட் போன்ற எக்ஸாம் எழுதுகிறாங்க ஒரு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கான எக்ஸாம் எழுதுகிறாங்க மாணவ செல்வங்கள் சிறப்பையன் பையன் நல்லபடியாக எக்ஸாம் அது அந்த இடம் கிடைக்கணும் சீட் கிடைக்கணும் வெளிநாடுகளில் ஹையர் ஸ்டடீஸில் அந்த யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கணும் அல்லது நல்ல ஜாப் கிடைக்கணும் அன்றைக்கலாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க என் பையன் வந்து இந்தந்த கோர்ஸ்லாம் பண்ணிருக்கான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கான் அந்த கோர்ஸ் முடித்ததுக்கு இன்னும் அவனுக்கு ஈக்குவலான ஒரு ஜாப் கிடைக்கல இன்னும் கம்மியான ஜாப் தான் பண்ணிகிட்டு இருக்கான் சாமி அப்புறம் படித்ததே படித்த படிப்புக்கு அர்த்தமே இருக்காது எப்படியாவது எனக்கு அந்த வேலை வாங்கி கொடுங்க பார்கிட்ட சொல்லுங்க அதை போல விருச்சகராசினியர்களே உங்களுடைய செயல்பாட்டிற்கும் நடக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்குதா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமி சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன் யோகமா இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் சாதகமாக இல்லைன்ற கவலை இருக்கா கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே ஜெயிக்கக்கூடிய கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அது வேலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் குறிப்பா தொழில் அமைப்புகளாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானது பத்தாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறார் நடக்காத தொழில்கள் தடைப்பட்ட தொழில்கள் ரொம்ப நாள் ஆகுது சாமி நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டேன் இன்னும் பிஸ்னஸே அமையலை ஒரு சாதாரண ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுற சாமி இன்னும் ஒரு ரிஜிஸ்டர் கூட ஆகலை அல்லது நான் ஒரு பில்டர் சாமி நிறைய கட்டி வச்சுருக்கேன் இன்னும் சேல்ஸ் ஆகலை இதை போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் தொழில் அமைப்புகள் சிறப்பு இல்லாமல் இருக்கா தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கா கவலை வேண்டாம் ராசி என்பர்களே அந்த தடையெல்லாம் விலகி அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் உண்டு கம்பெனி சரியாக போகாமல் இருக்கிறது கம்பெனி சரியாக ரன் ஆகாமல் இருக்கிறது ப்ராஃபிட் வராமல் இருக்கிறது ஃபண்டு டிமாண்டாக இருக்கிறது ஃபண்டு லாக் ஆகி இருக்கிறது போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் பிஸ்னஸ் வில பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஜெயிக்கக்கூடிய மாதமாக பத்தாம் இடத்துல செவ்வாய் தொழில் சிறப்பான முறையில் இருக்கும் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் நன்மையான காலம் இராணுவத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் காவல்துறை அதிகாரிகள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ட்ரஸ்ட்டை வச்சு அந்த கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடியவர்கள் இவங்க உள்நாடுகள் வெளிநாடு இது எதுவாக இருந்தாலுமே கூட ராசிக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது நன்மைகள் அதிசயங்கள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது ஸோ உங்களுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் விலக வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வராகி ஜாய ஜாய வராகி கடவல் அருள் தீவியை பாத்தமிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவல் அருள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றமடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபத்தூர் ஞானகுரு அவர்களை